Rotary matriculation பள்ளி, விநாயகபுரம், திருப்பூர். இப்பள்ளி திருப்பூரில் ரோட்டரி சங்கத்தினரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு முதன் முதலில் மான்டசரி பள்ளியாக தொடங்கப்பட்டது. இப்பள்ளி முப்பத்தி ஐந்து மாணவர்களையும் இரண்டு ஆசிரியர்களையும் கொண்டு கவர்னர் கோடார் அவர்களால் துவங்கி வைக்கப்பட்டது. பின்பு மெதுவாக இப்பள்ளியின் மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்க தொடங்கியது. இப்பள்ளியின் வெள்ளி விழா ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் கொண்டாடப்பட்டது. பொன்விழா இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கொண்டாடப்பட்டது. ஆசிரியர்களின் உழைப்பாலும் ரோட்டரி சங்க உறுப்பினர்களின் ஊக்கத்தினாலும் இப்பள்ளி தற்போது ஆயிரம் மாணவ மாணவிகளுடன் முப்பது ஆசிரியர்களுடன் திருப்பூரில் சிறந்த பள்ளியாக செயல்பட்டு வருகிறது. பள்ளியின் வைர விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி இருபத்தி மூன்று அன்று வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. பள்ளியின் நிர்வாக குழு மற்றும் தலைமை ஆசிரியரின் ஊக்கத்தினால் முதன் முறையாக பள்ளியில் அனைத்து மாணவர்களும் தங்கள் திறமைகளை மிகச் சிறப்பாக வெளிப்படுத்தினர். இப்பள்ளி மாணவர்களுக்கு அறிவொளியையும் சிறந்த ஒழுக்கத்தையும் கருணையையும் வழங்கி கடந்த அறுபது ஆண்டு காலமாக வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. முகவரி: Rotary Matriculation School, Vinayagapuram, seventh Street, Royapuram Extension, Tiruppur six four one six zero one. தொடர்புக்கு seven three zero five seven eight five eight five four.